தால் தாய் எனப்படும் காஷ்மீரின் காப்பாளர். ஐந்து ஆண்டுகளாக தனியாளாக காஷ்மீர் ஏரியை சுத்தம் செய்து வரும் மூதாட்டி. சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் முதல் முறையாக காஷ்மீருக்கு வந்து நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த அறுபத்து ஒன்பது வயதான எஸ்லிஸ் ஹெர்பன்டினா ஸ்பாண்ட்மண்டேன் என்பவர் இதன் இயற்கை அழகில் மயங்கி போய்விட்டார். அதாவது இயற்கை அழகால் பிரபலமான காஷ்மீரில் தால் ஏரியை கடந்த ஐந்து ஆண்டுகளாக தனியாக சுத்தம் செய்து வரும் அறுபத்தி ஒன்பது வயதான டச்சு பெண்மணி தற்சமயம் தால் தாய் என்று அழைக்கின்றார். அதாவது சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் முதல் முறையாக காஷ்மீருக்கு வந்த நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த இந்த அறுபத்தி ஒன்பது வயதான மூதாட்டி அதன் இயற்கை அழகில் மயங்கி போய்விட்டார். ஆண்டுதோறும் அவர் காஷ்மீருக்கு வர ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் காஷ்மீர் எனும் சொர்க்கத்தை ரசிக்க வந்த பயணிகளில் எஸ்க் தனித்துவமான ஒருவராக மாறிவிட்டிருக்கார். காஷ்மீரின் அழகையும் அதன் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வுடன் அவர் ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் புரட்சியை ஆரம்பித்திருக்கின்றார். தற்போது தால் தாய் என்று அன்பாக அழைக்கப்படும் எஸ்லிஸ் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஸ்ரீநகர் தால் ஏரியை சுத்தமாக வைத்திருக்க தனியாக உழைத்து வருகிறார். தனது நாட்டை விட்டு நிரந்தரமாக காஷ்மீரில் குடியேறிய இவர் தால் ஏரியில் கிடைக்கும் பிளாஸ்டிக் பைகளை எடுக்கும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் உலகளாவிய ரீதியில் கவனத்தை ஈர்த்துள்ளார். இது வெறும் சுற்றுச்சூழல் தூய்மை பணி மட்டுமல்லாது தற்போது இது அவருடைய நம்பிக்கையையும் உறுதியையும் பிரதிபலிக்கும் ஒரு சாதனையாகவே மாறியுள்ளது. சிறிய செயல்களை ஒருபோதும் குறித்து குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதற்கு எல்சி ஒரு உதாரணமாகவே மாறி இருக்கிறார். சைக்கிள் ஓட்டும் ஆர்வலராகவும் இயற்கைக்கு நட்பான வாழ்க்கை முறை ஊக்குவிக்கும் இயற்கை தூதுவராகவும் இவர் செயல்பட்டிருக்கிறார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கம் மூலம் காஷ்மீரின் அழகு, அங்கு வாழும் மக்கள் மற்றும் தனது பணியை உலகிற்கு பகிர்ந்து வருகிறார். அவருக்கு வாழ்த்துச் செய்திகளை பகிர்ந்த காஷ்மீர் உரிமைகள் மன்றம், காஷ்மீரின் இயற்கை அழகை பாதுகாக்கும் இந்த அர்ப்பணிப்பு நமக்கெல்லாம் ஒரு உத்வேகமாக இருக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. சிந்திக்க வைக்கும் எல்சியின் வார்த்தைகள். காஷ்மீரை சுத்தம் செய்ய எனக்கு உதவுங்கள். இரண்டு ஆண்டுகளுக்குள் முழு காஷ்மீரையும் சுத்தமாக்க முடியும்.
முழு விரல்களையும் நீட்ட வேண்டாம், அதற்கு பதிலாக உங்கள் சொந்த பங்களிப்பை தாருங்கள் என்று கூறியிருக்கின்றார். இன்று எல்சி ஒருவரின் முயற்சி ஒரு சமூக இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இவரை பாராட்டும் உள்ளூர்வாசிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என மற்றும் சமூக ஊடகங்கள் என அனைவருமே இணை இணைந்து காஷ்மீரின் அழகை மீட்க தங்கள் பங்களிப்பை வழங்க தயாராக உள்ளார்கள். தனது சொந்த நாட்டை விட்டு காஷ்மீருக்கு குடியேறிய சுற்றுச்சூழலை பாதுகாக்க தன்னலமின்றி உழைக்கும் அவரது பயணமும் பணியும் பலருக்கு ஈர்ப்பு மற்றும் உத்வேகமாக மாறியிருக்கிறது.